வந்து பதினஞ்சு பேர் இருபது பேர் மொத்தமா வச்சு தனியா வந்து எல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்ல நீங்க தனியா பேசணும்னா அதை நீங்க கலெக்டர் ரெப்ரசென்ட் பண்ணி கலெக்டர் பி ஏ பேசி நீங்க ரெப்ரசென்ட் பண்ணி உங்களுக்கு மட்டும் தனியா கூட ஒரு கூட்டம் போடலாம் அதுல நீங்க ஐம்பது பேரை கூட கூட்டு போலாம் அது தவறு இல்ல பட் இன்னைக்கு ஜிடிபிங்கிற ஜிடிபினா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு அது இவ்வளவு பேர் தான் அலோடுங்கிறது ஒரு அவங்களுடைய கொள்கை அதை நம்ம மாத்த முடியாது எவ்வளவு பேர் வந்தாலும் நீங்க எல்லாம் இங்கதான் மக்கள் பிரச்சனைக்காக வந்து அவங்க கொள்கைக்காக தான் பாக்குறதா இல்ல மக்களுக்காக பாக்குறதா எல்லாரும் மக்கள் தானங்க எல்லாரும் எங்களுக்கு என்ன பிரச்சனை எங்க உரிமையும் போய்

யார் மேலதான் குடுக்கறது உங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு நான் சொல்றது என்னன்னா நீங்க பதினஞ்சு பேர் என்ன சொல்ல போறீங்களா அது அஞ்சு பேர் ரெப்ரசென்ட் பண்ணுங்கன்னு சொல்ல போறோம் வேற ஒண்ணு என்னன்னா ஏன்னா இப்ப வந்து இன்னும் வெள்ளிக்கிழமை கொடியாத்த போறாங்க லட்சக்கணக்கான மக்கள் வந்து திருவிழா கொண்டாடுற நேரம் இங்க இப்ப போலீஸே அங்க திட்டமிட்டு தேவருக்கும் தேவேந்திரக்கும் தலைவர் தெரிவித்து விடுறதுக்கு இருக்கக்கூடிய போலீஸும் இயற்கும் வேலை செய்யறாரு நாளைக்கு இது கலவரமாயே முன்னாடி மாதிரி இன்னும் மிகப்பெரிய இளைஞர்கள் பாதிக்கப்பட்ட எங்க சமூகம் பாதிக்கப்பட்ட கூடாதுங்கிற தான் எஸ்பி சார பாக்க வந்தோம் ஐயா உங்க போலீஸ் தலைவர் தெரிவித்து விட்டு கொள்ள போகுது ஏற்கனவே அங்க ஆட்டோக்கு தீய வச்சு சென்னையில கலவரத்துல சுட்டது ஸ்டெர்லைட்ல சுட்டது போதும் இனி சாக்குது அவங்களுக்கு டெம்பிள் இல்ல

என்ன நான் சரி வரட்டும்